कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्यं दैवमाह्निकम्। उत्तिष्ठोत्तिष्ठ
சுப்பிரபாதம் கேட்க விடிஞ்சிட்டு போல இருக்கே.
गरुडध्वज।
அப்பனே முருகா, எல்லாரையும் காப்பாற்றி இன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும். யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது. திருவிழாவும் நல்லா நடக்கணும்.
गरुडध्वज। उत्तिष्ठ
அக்கா நல்லா உறங்கிட்டுலாம் இருக்கா? சரி உறங்கட்டு, நம்ம போய் டீயை போட்டுட்டு எல்லாரையும் எழுப்புவோம். பிள்ளைகளை எப்படி இப்போ எந்திக்காதுன்னு தான் நினைக்கேன். சரி நம்ம போய் டீயை போடுவோம் மூஞ்சி கழுவிட்டு.
कमलाकान्ता त्रैलोक्यं मङ्गलं कुरु। उत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुडध्वज।
ஏ அம்மா, பிள்ளைகள் என்ன அழகா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்கு திருவிழாக்கு.
मङ्गलं कुरु।
நான் நேற்று தான் நினச்சிட்டே இருந்தேன், லைட் ஒன்றும் போடவே இல்லையே, திருவிழா மாதிரியே இல்லைன்னு. இப்போ நல்லா இருக்கு.
त्रैलोक्यं मङ्गलं कुरु। उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्यं दैवमाह्निकम्। उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुडध्वज। उत्तिष्ठ कमलाकान्ते। उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्यं दैवमाह्निकम्।
ராணி, இந்த கொடியேற்றது எத்தனை மணிக்கு? இக்க நோட்டீஸில் ஒன்பது ஒன்பதரைன்னு போட்டிருக்கு. நம்ம ஒரு ஒன்பது மணிக்கிட்ட போவோம் கோயிலுக்கிட்ட. ஆ சரி சரி. ஏக்கா அம்மா இன்னும் எந்திக்கலையோ? இல்லை ராணி, நல்லா உறக்கம். ஏக்கா இந்த திருவிழாக்கா அட்டாம வருவாரா? இல்லை ராணி, இந்த பிஸ்னஸ் எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் பிக்கப் ஆகி வருது. இந்த நேரத்தில் லீவு போட்டு வர முடியாது பத்தியா? ஒரு வேளை வந்தால் கடைசி ஒரு மூணு நாள் வந்துட்டு மாதிரி போகும்போது எங்களையும் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னாவ. அப்படி இல்லைன்னா நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தனியாக தான் போகணும். ஏக்கா உனக்கு இந்த பிளெயினில் வர்றதுக்கு பயமாக இருக்காதா? எதுக்கு பயம்? அது பாட்டுக்கு நம்ம யார் இருந்தாச்சுன்னா நம்மளை கொண்டு வந்து இங்கே விட்டுரும். இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? நான் போனதே இல்லைல்லக்கா, அதனால எனக்கு தெரியாது எப்படி இருக்குன்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியது கிடையாது ராணி. ஆ சரி சரி. இந்த செல்வி எப்போ வரேன்னு சொன்னா? அவ ஒரு எட்டு எட்டரை மணி போல் வாரேன் அப்படின்னா. பக்கத்து தெரு தானே, மெதுவாக நடந்து வந்துருவா. கோயிலுக்கிட்டே என்ன வாரேக்கா, நீங்கள் எல்லாரும் அங்கனே வந்துருங்க அப்படின்னா. சரி அப்படின்னு நேற்று நைட்டு ஃபோனை போட்டு சொன்னேன், இந்த மாதிரி ஒன்பது ஒன்பதரைக்குள்ளே கொடியேற்று விழா இருக்குது, அதனால கொஞ்சம் சீக்கிரம் வந்து லேட் ஆக்கிறாத அப்படின்னு. இல்லைக்கா நான் ஒரு எட்டு மணி எட்டரை மணி போல் கோயிலுக்கிட்டே வந்துரு, நீங்களாம் அங்கே வந்துருங்க அப்படின்னா. அப்படியா, சரி சரி. ஏக்கா நீ புது சாரி எதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்கியா? ஆமாம் ராணி, எனக்கு இப்போ பிறந்த நாள் வந்துலாம். இந்த பிள்ளை பிள்ளைகள் ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஒரு சாரி எடுத்து வந்தாவ, அதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படியா, சரி சரி. இந்த பிள்ளைகளுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருக்கா? ஆமாம், அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் இருக்கு. சின்னவன் நந்தினி இருக்கால, அவளுக்கு இந்த பாவாடை தாவணி மாதிரி இந்த சுடிதாரு அதெல்லாம் போடுறதுக்கு நல்லா பிடிக்கும். ஆனால் இந்த மூத்தவா ஜனனி இருக்காளே, நீயே பார்த்துருப்பில ராணி, வந்த நாளையிலேருந்து என்னைக்காவது அந்த டீ ஜீன்ஸ் பேண்ட்டு ஸ்கர்ட்டு இதை தவிர ஏதாவது போட்டிருப்பாளா?
ஆமாக்கா, அவளுக்கு பிடிக்காதோ? இல்லை ராணி, அவள் அங்கே எப்போ இதே மாதிரி போடுறதுனால வரும்போதே என்கிட்ட சொல்லிட்டா, நான் எல்லாம் சாரியெல்லாம் கட்ட மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. மாதிரி நான் என்ன செய்ய முடியும்? சரின்னு அவள் வரணுமே, இங்கே நான் கூட்ட இடத்துக்கு வரணும்ல, அதனால சரின்னு தலையாட்டி கூட்டிட்டு வந்தேன். கோயிலுக்கிட்டே ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட்டுன்னு போட்டுட்டு நின்னா ஆளோட என்னதான் பேசும். போடுறதுல தப்பு கிடையாது, எந்த ட்ரெஸ் வேணாலும் போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் கோயிலுக்குலாம் வரும்போது கொஞ்சம் இந்த ஹாஃப் சாரி இல்லைனா சாரி எல்லாம் போட்டால் தானே அழகாக இருக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கு. எனக்கு நல்ல ஆசை பார்த்துக்கோ அவளுக்கு சாரி கட்டி பார்க்கணுன்னு. இருபத்தோரு வயசாகுது, இப்போ வரைக்கும் இந்த தாவணி கூட போட்டது கிடையாது. இந்த என் வீட்டில் இருக்க ரெண்டு பேரும் இப்போவே வந்து அம்மா சாரியை கட்டுட்டா ஹாஃப் சாரியை போடட்டான்னு கேட்டுட்டு இருக்காவ. இன்னைக்கு என்னமோ சுடிதார் தான் வாங்கி வச்சிருக்காவ. மாதிரி இந்த எட்டாம் திருவிழா வருவலா, அன்னைக்கு வந்து ஹாஃப் சாரியோ ஏதோ ஒன்று எடுத்து வச்சிருக்காவ. ஏக்கா, நம்ம வேணும்னா ஒரு நாள் போவோம். பிள்ளைகளுக்கு இந்த ஹாஃப் சாரியா இல்லை சாரி ஏதாவது ஒன்று பார்க்கணுன்னா பார்க்கலாம். ஜனனிக்கிட்ட நான் பேசட்டாக்கா? ஏம்மா, என்னாலே அவகிட்ட பேச முடியாத, நீ என்னத்த பேச போற? அவ ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான் ராணி, அதெல்லாம் நம்மளால மாற்றவே முடியாது. அவங்க அப்பா அவளை செல்லம் கொடுத்து எடுத்து வச்சிருக்காவ. ஆ, அவங்க அப்பா மட்டும் கிடையாது, நானும் தான் மொதல் பிள்ளை பத்தியா, அதனால அவளுக்கு அப்படியே செல்லம் கொடுத்தே வளர்த்துட்டோம். ஏக்கா, நான்லாம் அப்படி கிடையாது, எதிர்த்து பேசினா அப்படிதான் வாயை கிழிச்சு விட்டுருவேன். நானும் இங்கே இருந்திருந்தா அப்படிதான் இருந்திருப்பேன் ராணி. அவள் சின்ன குழந்தையா இருக்கும்போதே நாங்கள் பாம்பே போயாச்சுல, மாதிரி எங்களுக்கு அவள் அவங்களுக்கு நாங்கள் அப்படியே வளர்த்துட்டா. அதனால அவளுக்கு அப்படியே செல்லம் கொடுத்து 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 இப்படி நிற்க வச்சிருக்கேன் நான். இருக்கட்டுக்கா, அதெல்லாம் ஒரு கல்யாணம் ஆயிட்டுனா சரியாயிடும். இவெல்லாம் கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டுக்கு போத யோசிச்சாலே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு ராணி. ஏக்கா, அவ நம்ம ஊர்லேருந்து திருப்பி போகும்போது நீ வேணும்னா பாரு, நல்ல குடும்ப பொண்ணு மாதிரியே வந்துருவா அவன் கூட. உன்னால முடிஞ்சா நீ பண்ணிக்காமி. என்கிட்ட விட்டுட்டல பொறுப்பை நான் பார்த்துக்கிட்டேன், இதை தைரியமா இரு. ஆ சரி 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 அக்கா, கோயிலில் தான் காலையில் உள்ள சாப்பாடு எல்லாமே கோயிலில் தான் வச்சிருக்கு. நம்ம கொடியேற்று விழா முடிஞ்சதுமே நம்ம அங்கே போய் காப்பி குடிச்சிக்கலாம். மாதிரி வந்து இப்போ நான் போய் குளிச்சுட்டு வரேக்கா, நீ உனக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இரு. நான் குளிச்சுட்டு வந்தது நீ அப்படியே குளிச்சது சரியா? நான் குளிச்சுட்டு வந்து இந்த விளக்கெல்லாம் ஏற்றணும் பார்த்தியா, அதனால தான். மாதிரி அந்த பிள்ளைகளையும் கொஞ்சம் எழுப்பி விட்டுருக்கா, லேட் ஆகிட்டு இருக்கு. ஆ சரி ராணி, நீ போய் குளிச்சுட்டு வா, நான் அதுக்குள்ள அந்த பிள்ளைகளெல்லாம் எழுப்பி அவங்களுக்கும் காஃபி எல்லாம் போட்டு கொடுக்கேன். சரிக்கா, பால் வேணும்னு அந்த ஃப்ரிட்ஜில் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு கவரை வாங்கி போட்டிருக்கேன். எல்லாரும் வருவாங்க பத்தியா, அதனால ஒரு மூணு நாலு கவரை வாங்கி தான் அப்போவே போட்டு வச்சிருக்கேன். நேற்று நைட்டே வாங்கி போட்டிருக்கேன். உனக்கு எவ்வளோ வேணுமோ அதுலேருந்து எடுத்துக்கோ. ஆ ஆ சரி சரி. இந்த பையன் நல்லா உறங்குதானே, இவனை எப்படி எழுப்பி விடக்கு? காலையில் எழுப்பி விடுன்னு வேற சொல்லிட்டு படுத்தான். நைட்டு படுக்கும்போதே ஒரு மணி ரெண்டு மணிக்கிட்ட ஆயிட்டு. சரி எழுப்பி விடுவோம், கோயிலுக்கிட்ட ஏதாவது வேலை இருக்கும்ல. மக்களே எந்தி மக்களே, மணி ஏழு மணி ஆயிட்டு. ராம் ராமு.
ஏம்மா மணி ஏழாயிட்டோ? இவன் ஒன்னு நேரத்தை எழுப்பி கூட சொன்னோம்லாமா?
ஆமா மக்களே, நீ நைட்டு வந்து ரொம்ப லேட்டாக வந்து படுத்தி, அதனால கொஞ்ச நேரம் தூங்கட்டும்னு அப்படியே விட்டுட்டேன்.
சரிம்மா, எனக்கு டீ போட்டு வேணா பல் தேய்ச்சிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே போ.
நல்ல லேட் ஆயிட்டு போல இருக்கே, ராத்திரி உறங்குறதுக்கும் லேட் ஆயிட்டு எந்திரிக்கவும் முடிய மாட்டேங்குது. சரி எந்திரிச்சு போவோம், கோயிலுக்கிட்ட ஏதாச்சும் வேலை இருக்கும், காலையில வான்னு வர சொல்லியிருந்தாவ.
ஏம்மா நாள் கடந்து என்ன உறக்க உறங்குது. இந்த நாலு எழுப்பி விடக்கு முன்னாடி திருவிழா முடிஞ்சிருமே. எம்மாடி நந்தினி, ஏ மக்களே எந்தி மக்களே, காலையில ஆயிட்டு எந்தி லேட் ஆயிர போகுது. ம் ம் திரும்பி படுத்து உறங்கியாச்சா? ஏய் சத்யா, சத்யா, சோனி, எந்தி மக்களே லேட் ஆயிட்டு. பெரியம்மா கொஞ்ச நேரம் உறங்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து எழுப்புங்க. ஏய் எந்திங்கம்மா எல்லாரும் திருவிழாக்கு போண்டமா, அங்கே பாரு கோயிலெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. பெரியம்மா கோயிலெல்லாம் ஆரம்பிச்சாச்சோ? ஆமா மக்களே, எல்லாரும் எந்திரிச்சு குளிச்சாச்சு, போங்க ஒருத்தரா போய் குளிங்க போங்க. அப்ப இன்னும் ஆரம்பிக்கலையா? இல்ல மக்களே, ஒருத்தரா போய் குளிங்க. நீங்க நாலு பேரும் குளிச்சு ரெடி ஆகுதுக்குள்ள அங்க திருவிழா முடிஞ்சிரும். சரி பெரியம்மா. பெரியம்மா காஃபி போட்டீங்களா? ஆமா மக்களே, அடக்கலையில போ, ஒரு ஃபிளாஸ்க்ல எல்லாருக்கும் போட்டு வச்சிருக்கேன். உனக்கு நீ பல் தேய்ச்சிட்டு எடுத்து குடி போ. பெரியம்மா அம்மா எங்க? உங்க அம்மா குளிக்க போயிருக்க மக்களே, உங்க அம்மா குளிச்சுட்டு வந்தோடனே நீ குளி மாதிரி, அதுக்கப்புறம் நான் குளிக்கேன். இவங்க மூணு வரையும் எழுப்பி விடுங்க, நீ போ. ஆ சரி பெரியம்மா. நந்தினி, நந்தினி எந்தி மக்களே, அந்த பேர் சத்யா குளிக்க போயாச்சு, காஃபி போட்டு வச்சிருக்கேன், எந்தி போய் குளிப்போ. குட் மார்னிங்மா. ஆ ஆ குட் மார்னிங் குட் மார்னிங் போ. நான் சத்யா பல்லு தேய்ச்சிட்டு காஃபி குடிக்க, நீயும் போய் குடி. மாதிரி அவ குளிச்ச உடனே நீயும் குளிச்சிரு, அப்படியே கையோட குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போடு. நான் இவங்க ரெண்டு பேரும் எழுப்பிவிட போ. எங்க வீட்டில் இவளை எழுப்பது பாடு, இந்த வீட்டில் அவளை எழுப்பது பாடு, இவங்க ரெண்டு பேரையும் எழுப்பதுக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். இந்த திருவிழா நேரத்துலையாவது கொஞ்சம் காலையில எந்திரிச்சு ரெடி ஆகணும்னு இருக்க பாரு ரெண்டு பிள்ளைகளுக்கும். ஆ அவளோட ரெண்டு பேரும் குளிக்கட்டும், மாறிட்டுக்குள்ள வந்து எழுப்பி விடுவோம். லா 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 லா. ஏ நந்தினி, கொஞ்சம் சீக்கிரம் குளிச்சுட்டு வாயேன் டி. எடி நான் மட்டும்தான் இனிமே குளிக்கணும், எல்லாரும் குளிச்சாச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாயேன். ஏ நந்தினி லூசு கிறுக்கி, கொஞ்சம் சீக்கிரம் வாட்டி, கொஞ்சமாவது சத்தம் தரலான்னு பாரு. அம்மிட்ட நான் அடி வாங்க போறேன். காலையில முதல்ல எந்திரிச்சதும் நான் தான், கடைசி குளிச்சு ரெடியா போறதும் நான் தான். சத்யா ஒரு ரெண்டு நிமிஷம், நான் குளிச்சாச்சு வந்துடுறேன். ம் ம் நீ எப்ப வந்து நான் எப்ப குளிக்கிறதுக்கு? எல்லாரும் இப்ப ரெடியாகி கோயிலுக்கிட்ட போவாவ, நான் மட்டும்தான் இங்க நிக்க போறேன். எங்க அம்மா என்ன விட்டுட்டு போக போறா.
ஏட்டி சத்யா, இன்னுமா நீ குளிக்காம இருக்க?
இட்டி பாருட்டி இந்த நந்தினிய எப்பவுமே பாத்ரூமுக்குள்ள போனான் தெரியுமா? ஒரு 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 மணி நேரம் மேலே இருக்கும் டி. நான் இங்க நின்று கூப்பிட்டுட்டே இருக்கேன், வரவே மாட்டேங்க.
இட்டி எல்லாரும் குளிச்சாச்சு, அம்மா சித்தி எல்லாரும் புது சேலை கட்டியாச்சு, நானும் புது ட்ரெஸ் போட போறேன். ஜனனி அக்காவும் குளிச்சாச்சு. இது நீ மட்டும்தான் இனிமே குளிச்சு ரெடி ஆகணும் தெரியுமா?
ஆமாடி, காலையிலே முதல்ல நான் தான் எந்திரிச்சு வந்தேன். பார்த்தா இந்த நந்தினி பிள்ளை முதவே பாத்ரூமுக்குள்ளே ஏறிட்டா. அவளுக்கு முன்னாடி ஜனனி அக்கா ஏதோ குளிக்க போனா போல இருக்கு. மாறி இவளும் ஏறியாச்சு. சரி இப்போ குளிச்சுட்டு வந்துருவா, நாமளும் அடுத்து குளிக்கலான்னு பார்த்தா ஒரு மணி நேரமா உள்ளேயே பாட்டு பாடிட்டே இருக்காட்டி இந்த பிள்ளை.
நான் வெளியே இருக்க பாத்ரூம்ல தான் குளிச்சேன்.
நான் அங்கேயும் போய் பார்த்தேன். நான் வரும்போது அம்மா குளிச்சுட்டு இருந்தாவளா, அதுக்கப்புறம் பெரியம்மா போனாவ, அதுக்கப்புறம் பாட்டி போனாவ. சரி உள்ள இருக்க பாத்ரூம்ல குளிக்கலாம்னு வந்தப்போ ஜனனி அக்கா, இப்போ என்ன இவா. இனி நான் எப்போ குளிக்கிறதுக்கு? அம்மா இன்னைக்கு என்ன அடி வெளுத்து எடுக்க போறா.
ஆ என்னமோ செய், இல்ல அடி வாங்கி சாவு. வெளியே பாத்ரூம் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கு, வேணும்னா அங்கே போய் குளி.
இட்டி எனக்கு அந்த பாத்ரூமே பிடிக்காதுட்டி, வெளியே இருக்க பாத்ரூமே. இங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி விழும் அந்த ஷவர்ல, அதுக்கு தான் நான் காலையிலேருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்போ என்னத்தையான் செய், நான் புது துணி போட போகிறேன்.
இட்டி சோனி, நீ எந்த ட்ரெஸ் போட போற?
நம்ம பொங்கலுக்கு எடுத்தோம்ல அந்த ட்ரெஸ் தான் நான் போட போகிறேன். நீ?
பொங்கலுக்குள்ளதா? நான் எது போடணும்னு தெரியலையே, எது போடலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். நானும் நேற்று வந்து பொங்கலுக்குள்ளது போடலாம் மாதிரி இன்னொரு துணியை எடுத்து வச்சிருக்கேன். அப்போ பொங்கலுக்குள்ளதே நானும் போடேன்.
ஆமாட்டி, உனக்கு அந்த பொங்கலுக்கு எடுத்து நல்லா இருக்கும்ல, நீ அதே போடு, அழகாக தான் இருக்கும்.
சரி, இந்த பிள்ளை வந்தாதான் இனிமேல் ஏதாச்சும் நடக்கும். அதுக்குள்ள நான் வெளியே பாத்ரூம்ல போய் குளிச்சுட்டு வரேன், அதான் நல்லது. இங்கே குளிக்கலான்னு இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு வர மாட்டேன்.
ஐயோ பாவம் சத்யா.
அம்மா, அப்பா எங்க? அப்பாட்ட என் ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு கேட்கணும்ல. அப்பா காலையிலே கோயில்கிட்ட போயாச்சு மக்களே. உன் ட்ரெஸ் அழகா இருக்கு, நீயும் அழகா இருக்க. நம்ம வெளியே போவோமா? ராணியத்தை வீட்டுக்கிட்ட போயிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போவோம். எல்லாரும் சேர்ந்து போலான்னு சொன்னாங்களா, நம்ம கீழே போவோமா? ஆ சரிம்மா. எம்மா, ராணியத்தை வீட்டில் நிறைய அக்கா, ஒரு அண்ணன், ஒரு பாட்டி, அத்தை எல்லாரும் வந்திருக்காவ. திருவிழாக்காண்டி வந்திருக்காங்களாம். நான் நேற்று போனோம்ல, அப்ப அவங்க சொன்னவ. அப்படியா மக்களே? ஆமா. அம்மா, நம்ம வீட்ல மட்டும் ஏம்மா யாருமே வரல? நம்ம வீட்ல எல்லாரும் வேலைக்கு போயிருக்காங்கல்ல, யாருக்குமே லீவு கிடைக்கலையா, அதனால தான் வரல. நம்ம வீட்ல மட்டும் கிடையாது, நீ வசந்தியத்தை விட்டு போனியா சியானா வீட்ல, அங்கேயும் யாரும் வரல பத்தியா, அவங்களும் எல்லாரும் வேலைக்கு போயிருக்காங்களாம், அதனால தான் வர முடியல. அப்ப ராணியத்தை வீட்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் வேலைக்கு போகண்டாமா? அவங்க எல்லாம் பெரிய பெரிய அக்கா ஆயிட்டாங்களா, இனிமே தான் வேலைக்கெல்லாம் போவாங்க. அவங்களுக்கு வேலையெல்லாம் இல்லாதனால அவங்க வந்திருக்காவ. ஓ அப்படியா? ஆமா, நம்ம கீழே போவோமா? அம்மா, எனக்கு நல்ல வயிறு பசிக்குமா. கோயிலுக்கிட்ட போவோம் மக்களே, அங்கே சாப்பாடெல்லாம் வச்சிருப்பாவ, அங்கே சாப்பிடுவோம் சரியா? ஆ சரிம்மா. சரி வா கீழே போவோம். மெதுவா இறங்கி வா, கீழே விழுந்துடாத, ஃப்ராக்கு காலில் தட்டிடும், நெட்டையா இருக்கு பத்தியா? ஆ சரிம்மா. இம்மா நான் ரெடி ஆயிடுச்சுமா, நான் கோயிலுக்கிட்ட போறேன். லேய் ஏம்ல உன் தலை இப்படி இருக்கு? ஏம்மா ஸ்டைல்ஸுமா, ஸ்டைல்ஸு. என்னத்த ஸ்டைல்ஸோ, இன்னும் பத்து நாளைக்கு உங்களை எல்லாம் கையில பிடிக்க ஆகாது. சரி போப்பா, நாங்க வாரோம், நீ கோயிலுக்கிட்ட போ. எட்டி சியானா, உங்க அப்பா எங்க? அப்பா காலையிலே கோயிலுக்கிட்ட போயாச்சுமா. ம் ம் இனி இந்த மனுஷன் ஒரு பத்து நாளைக்கு வீட்டு பக்கம் வரமாட்டாரு. சரி சியானா, நம்ம ராணியத்தை வீட்டுக்கிட்ட போவோம், அங்க எல்லாரும் நிப்பாவளா, அவங்க கூட சேர்ந்து கோயிலுக்கிட்ட போவோம் சரியா? ஆ சரிம்மா.
ஏம்மா என்னம்மா நீ புதுச்சால உடுக்கலையா? ஏன் இப்படி நிக்க?
ஏட்டி நான் இப்பவுமே உடுத்தேன்னு வச்சுக்கோயேன், அரைக்கில இருந்து ஒவ்வொரு வேலை பண்ணும்போது சேலை ஒரு மாதிரி அழுக்கான மாதிரி இருக்கும், கசங்கி போயிடும். அதனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில சேலையை உடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஆமா நீ இப்பதான் குளிச்சுட்டு வந்தியா? உங்க அக்காக்காரி இருக்காளே, அவ குளிச்சாச்சா என்ன?
அவளா நான் இப்பதான் குளிக்க போறா.
காலையில முத அவ தாண்டி எந்திச்சு வந்தா. நாங்க எல்லாரும் குளிச்சாச்சு, நீயும் குளிச்சாச்சு, ஜனனி குளிச்சாச்சு, எல்லாரும் குளிச்சாச்சு. இன்னும் அவ குளிக்காம நிக்கா?
ஏம்மா நந்தினி இருக்காளா, பாத்ரூம்ல போயிட்டு ஒரு இதை வெளியே வர மாட்டா, உள்ளே நிக்கா. நல்லா ஷவரை திறந்து விட்டு நல்லா குளிச்சுட்டு கிடக்கா பாத்துக்க. அதனால சத்யா வெயிட் பண்ணிட்டே இருக்கா.
வெளியே இருக்க பாத்ரூம் ஃப்ரீயா தானே இருக்கு, அதுல போய் குளிக்க வேண்டியது தானே அவளுக்கு.
உள்ள இருக்க பாத்ரூம்ல தான் நல்லா ஷவரில் தண்ணி வரும், இதில் தான் அழகா குளிக்க முடியும்னு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இப்போ டவல் எடுத்துட்டு வாரேன், இனி நந்தினி அக்கா வந்துட்டு குளிக்கிறத பார்த்தா நடக்காது, அதனால வெளியே போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நிக்கா அண்ணா.
சரி அவளும் என்னவான்னு செய்துட்டு போறா. எத்தனை நேரம் ரெண்டு கப்ல காப்பி போட்டு வச்சிருக்கேன், ஒன்ன நீயே குடி, ஒன்ன வந்து ஜெனினிட்ட குடு. குடிச்சிட்டு சீக்கிரம் ரெடி ஆகுங்கட்டி, ட்ரெஸ்ஸை போட்டு மேக்கப்லாம் போடுங்க. மாதிரி அவளும் ரெண்டு பேரும் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, கண்ணாடி முன்னாடி நாலு பேரும் நின்று அங்கடி இங்கேயும் தள்ள வேண்டியதான். அதனால முதல்ல நீங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகி வெளியில ஹாலில் போய் இருங்க. மாதிரி அவளும் ரெண்டு பேரும் ரெடி ஆகட்டும்.
சரிம்மா சரிம்மா.
இட்டி உனக்குள்ள கப்பை எடுத்துட்டு இன்னொன்று ஜனனிட்ட கொண்டு போய் கொடு. இட்டி அந்த தலையில கட்டிருக்கல அந்த துண்டை தூக்கி தூர போட்டு முடிய நல்லா ஃபேனுக்குள்ள போய் காய வைப்போம். மாதிரி இந்த திருவிழா டைம்ல உனக்கு சளி ஏதாவது பிடிச்சிடாம.
ஆ சரிம்மா சரிம்மா.
எது சொன்னாலும் சரிம்மா சரிம்மான்னு வச்சுட்டு போக வேண்டியது.
என்ன சுபின், ஹேர் ஸ்டைல் எல்லாம் ஒரு மாதிரி சேஞ்சா இருக்கு.
ஆமா அதேதா, திருவிழால நிறைய கேர்ள்ஸ் எல்லாம் வருவாங்க, அவங்களெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணாண்டமா?
ஓ, இம்ப்ரெஸ் பண்ணதுக்கு ஹேர் ஸ்டைல் எல்லாம் சேஞ்ச் பண்ணிருக்க, பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஆமா, இது என்ன புது ட்ரெஸ்ஸா?
ஆமா, நான் திருவிழாக்காண்டி போய் எடுத்தேன். ஆமா, நீங்க புது ட்ரெஸ் எல்லாம் போடலையாத்தா?
இல்ல, நான் இந்த ட்ரெஸ் தான் எடுத்துட்டு வந்தே, புது ட்ரெஸ் மாதிரி இன்னொரு நாள் போட்டுக்கலாம்.
ஆ சரி சரி. இல்ல என்ன ரெடி ஆயிட்டியோ? ஆமாம்மா, நான் காலையில எந்திரிச்சு குளிச்சு ரெடி அழகா நிக்கேன் பாரு. அதெல்லாம் இருக்கட்டு, உன் தலையே ஒரு மாதிரி இருக்கு. எம்மா, நாங்க இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு மாதிரி ஸ்டைலா வரலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். அதனால இன்னைக்கு இதுதான் ஹேர் ஸ்டைல். என்னத்தையோ பண்ணு, நீ திருவிழா முடியாத வரைக்கும் உன்னை கையில பிடிக்க கிடைக்காது.
இருக்கட்டத்தே, இந்த வயசுல தானே இப்படி எல்லாம் ஸ்டைல் பண்ண முடியும். மாதிரி வளர்ந்தாச்சுன்னா அவன் எல்லாம் இப்படி பண்ண போறான், அதுக்கப்புறம் பொறுப்பு எல்லாம் வந்துரும்.
டி இவன் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, கொஞ்சம் இவன்கிட்ட கேர்ஃபுல்லாவே இரு. எம்மா, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட ஏன் மரியாதை எடுக்காதேன்னு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? ஏம்ல நம்ம அதுதானே, அதனால இப்ப என்ன உன்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வைக்கலாம் தான். எம்மா சரி கிடையாது, அவங்க எல்லாம் நாளைக்கு திருவிழா முடிச்சு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீ என்கிட்ட தான் வரணும். மக்களே அதை வாங்கிட்டு வரியா, மக்களே இதை வாங்கிட்டு வரியான்னு என்கிட்ட தான் வரணும், அதனால கொஞ்சம் கவனமா பேசு.
சரி இல்ல, கோவப்படாத. ஆதி, இன்னும் உனக்கு காஃபி. நீ காலையிலே குளிச்சுட்டு இங்கே வந்து இருக்கல, உனக்கு காஃபி எடுத்துட்டு வரணும்னு நினைச்ச மக்களே மறந்து போயிட்டு இப்போ தான் போட்டு எடுத்துட்டு வரேன். நான் கொஞ்சம் வேலையா இருந்தேனா அதான்.
இருக்கட்டே பரவாயில்ல, இங்கே வச்சிருங்க.
ஆ, சரிம்மா, நான் என்ன வைக்கேன், சூடு ஆறி போயிடும், குடிச்சிரு.
எம்மா ஒரு நிமிஷம் நில்லு.
என்ன மக்களே?
எம்மா நீ உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? காஃபி ஆதித்தானுக்கு மட்டும்தானா, எனக்கு கிடையாதா? நானும் ஒரு மனுஷன் தான் இந்த வீட்ல, கொஞ்சமாவது எனக்கு மரியாதை கொடு.
நான் என்னைக்காவது உன் கையில கொண்டு தந்திருக்கேனா மக்களே? நீ தானே அடக்கையில வந்து குடிப்ப. எப்ப பார்த்தாலும் வந்து கிச்சனுக்குள்ள என் காலையே சுத்திட்டு தானே நிப்ப. அதே மாதிரி வந்து எடுக்க வேண்டியதானே? உனக்கு அங்கேதான் போட்டு வச்சிருக்கேன், வந்து எடுத்துக்கோவா.
எம்மா நான் மறுபடியும் மறுபடியும் ஒரே இதுதான் சொல்லிட்டு இருக்கேன், என்ன அவமானப்படுத்தாத.
இல்ல போல, காலங்கத்திலே காமெடி பண்ணிட்டு.
அத்தா நீங்களும் சிரிக்காதீங்க.
ஆ சரி சரி, சிரிக்க மாட்டேன்.
என்ன அண்ணே, காலையில அம்மா ஒன்னு டேமேஜ் பண்ணிட்டாலோ?
எடி சும்மா இருந்துரு, காலங்காத்தாலே எனக்கு அடுப்பேத்தாத, அவ்வளவுதான்.
அத்தா, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பரவாயில்லையே, என் அத்தை பொண்ணு அழகா தானே இருக்க, பேசாம உன்னையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதான்.
போங்க அத்தா.
அடடா, என்ன அழகா வைக்கப்படுக. நாலு பேரை விட நீ தான் அழகா இருக்க.
யாரு இவ அழகா இருக்கா, அந்த முடிய பாரு, அப்படியே பாத்ரூம் கழுவக்கூடிய பிரஷ் மாதிரியே இருக்கு.
சும்மா இருலா, ஓ மண்டை மட்டும் எப்படி இருக்கான்? அத்தா, நீங்களும் சிரிக்கீங்க பாத்தீங்களா?
இல்லம்மா, நான் சிரிக்கவே இல்லையே.
அத்தா இந்த மூஞ்சியை தான் நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அவ வாயை பாரு, வாசப்படி வரைக்கும் போகும், அப்படியே மூஞ்சி ஃபுல்லா வாய் தான் இருக்கு பாருங்களேன்.
ஓ சரி சரி, அப்ப நீங்க என்ன பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்கிறீங்க. சரி, அப்ப நான் போறேன். இனிமே நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன்.
ஐயோ கோச்சுக்காத, நான் சும்மா தான் சிரிச்சேன், அவன் சொன்னதுக்கெல்லாம் சிரிக்கல.
நான் போறேன்.
இல்ல யாம்ல உனக்கு அந்த பிள்ளை பாரு பாவம் போல போயிட்டா.
அவ உங்கள்கிட்ட தான் அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுதா. சரியான வாயாடி தெரியுமா? வீட்டுல நான் என்ன பண்ணாலும் போட்டு கொடுத்துருவா. கள்ளி.
இல்ல தங்கச்சின்னா அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
யாரு இவளா தங்கச்சி? பேய் பிசாசு.